Hi friends, today நம்ம பார்க்க போகிறது நரைமுடி பிரச்சனைகளை தீர்க்கும் இரண்டு வகை மூலிகை செடியை தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். நம்ம இப்போ ஃபஸ்ட் ஒன் பார்க்குறது வந்துட்டு மஞ்சள் கரிசலாங்கண்ணி. சிலருக்கு மஞ்சள் கரிசலாங்கண்ணிக்கும் வெட்டுக்காயங்களுக்கு போடுற அந்த செடிக்கும் டிஃப்ரென்ஸ் தெரியாது. இதோட பூவை நல்லா பாருங்கள். மஞ்சள் கரிசலாங்கண்ணியோட பூவில் உள்ள இதழ்கள் ஃபுல்லும் ரவுண்டாக ஃபுல்லாக குட்டி சூரியகாந்தி போலவே இருக்கும். இலைகளையும் பாருங்கள், இதே போலவே வெட்டுக்காயங்களுக்கு போடுற செடியும் சேம் கிட்டத்தட்ட ஒன்று போல் இருக்கும். பட் பூவில் மட்டும்தான் நம்ம டிஃப்ரென்ஸ் பார்க்க முடியும். அதோட பூ வந்துட்டு இந்த மாதிரி இதழ்கள் ஃபுல்லாக ரவுண்டாக இருக்காது. நான் உங்களுக்கு அந்த செடியுமே உங்களுக்கு காட்டுறேன், அப்போ தான் அதோட டிஃப்ரென்ஸ் தெரியும். இந்த மஞ்சள் கரிசலாங்கண்ணி இலைகள் எதுக்கு பயன்படுதுன்னா, நம்ம நரைமுடி பிரச்சனைகளை அத்தனையும் தீர்க்கிறதுக்கு இது யூஸ் ஆகுது. நம்ம எண்ணெயும் காய்ச்சிக்கலாம், இல்லைன்னா தனியாக அரைச்சி தலையில் அப்ளை பண்ணி ஒரு மணி நேரம் ஊற வச்சு குளித்தா கூட நம்ம முடிகள் வந்துட்டு நல்லா கருமையாகும். நான் ஒரு சின்ன கொப்பு தான் ஊனி வச்சேன், அது இவ்வளோ தூரம் நல்லா படர்ந்துருச்சு. அப்புறமா நான் வெட்டுக்காயத்துக்கு போடுற செடின்னு சொன்னேன்ல, அது இந்த செடி தாங்க. கிட்டத்தட்ட ரெண்டும் பாருங்கள், இலையிலேருந்து எல்லாம் சேம் ஒன்று போல் இருக்கும். அந்த பூவை வச்சு தான் நம்ம டிஃப்ரென்ஸ் வந்துட்டு பார்க்க முடியும். இப்போ எல்லாருக்குமே இந்த ரெண்டு செடிக்குள்ள டிஃப்ரென்ஸ் நல்லாவே புரிஞ்சிருக்கும். நீங்கள் மஞ்சள் கரிசலாங்கண்ணியை இனி ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். செகண்ட் ஒன் வந்து வெள்ளை கரிசலாங்கண்ணி. பாருங்கள், இந்த செடியை வந்து நம்ம எப்படி கண்டுபிடிக்கிறதுனா இதோட பூக்களை வச்சு தான் கண்டுபிடிக்க முடியும். இது வந்து பூ பூத்து அந்த காயாகி இது இன்னும் கொஞ்சம் நாளில் விதையாயிரும். இந்த விதைகளை எடுத்து போட்டால் கூட நம்ம வீட்டில் வெள்ளை கரிசலாங்கண்ணி செடி நல்லா வளரும். ஏன்னா இது மழை டைங்களில் மட்டும்தான் நம்ம காட்டுகளில் இங்கெல்லாம் பிடுங்க முடியும், மற்ற டைம் கிடைக்காது. ஸோ நம்ம வீட்டுக்கு வேணும்னா இந்த விதைகளை போட்டாலே நல்லா வளரும். பூக்களை பாருங்கள், இந்த பூக்கள் மூலமாக நம்மளோட வெள் வெள்ளை கரிசலாங்கண்ணியை ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். வெள்ளை கரிசலாங்கண்ணியுமே நம்ம எண்ணெய் காய்ச்சியும் யூஸ் பண்ணலாம், இல்லைன்னா டைரெக்டாகவும் அரைச்சி அப்ளை பண்ணலாம். இது கிடைக்கிறப்ப வந்துட்டு இந்த செடிகளோட இலைகளை வந்துட்டு பறித்து காய வச்சு அதை நல்லா பொடி பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா நம்ம எப்பப்போ எண்ணெய் காய்ச்சுறோமோ அப்பப்போ யூஸ் பண்ணிக்கலாம். இது நல்லா நரைமுடிகளை வந்துட்டு சரியாக்கும். அதே மாதிரி முடி உதிர்றது நிற்கும், முடியும் நல்லா வளர்கிறதுக்கு இதெல்லாம் உதவும். நான் நெக்ஸ்ட் வீடியோவில் இந்த இலைகளெல்லாம் பயன்படுத்தி எப்படி எண்ணெய் காய்ச்சுறங்கிறது ஒரு வீடியோ உங்களுக்கு போடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். Thank you. இவ்வளோ நேரம் என்னோடய வீடியோவை பொறுமையாக பார்த்ததுக்கு. மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் கமெண்ட்ஸை எனக்கு சென்ட் பண்ணுங்கள். Thank you.